Good morning friends, welcome back to my channel. Friends, நம்ம ஆல்ரெடி கூவ கிழங்குகள் அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அதோடைய கன்றுகள் வந்து திரும்ப வந்து நம்ம ரீபாட் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண அதே க்ரோ பேக் தான் எடுத்துருக்கோங்க. ஸோ நம்ம அந்த க க்ரோ பேக்கில் தான் நம்ம திரும்பவும் வந்து பிளான்ட்ஸு நடவு பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம கார்டனில் ஈஸியாகவே இந்த கிழங்கு வகைகள் நம்ம வளர்த்துக்க முடியும். இப்போ வந்து நம்ம க்ரோ பேக்கில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார்டனில் கிடைக்கக்கூடிய ட்ரை லீவ்ஸ், நீங்கள் வந்து காய்ந்த இலை சருகுகளை நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா க்ரோ பேக்லேயுமே நம்ம வந்து காய்ந்த இலை சருகுகள் கொஞ்சம் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து தரமான தளர்வான மண் கலவை ரெடி பண்ணணுங்க. ரொம்பவே இம்பார்ட்டன்ஸு மண் கலவை. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நல்ல தரமான மண் கலவை கொடுத்தாலே போதும். அதை எடுத்துக்கிட்டே அது வருஷம் பூரா நமக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அறுவடையை தரும். ஸோ வந்து கரிம உரங்கள் அதிகமாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. தொழு உரம் இல்லை தொழு உரம் ப்ளஸ் வந்து காய்ந்த இலை கம்போஸ்ட்டு, தேங்காய் நார் கழிவுகள், இந்த மாதிரி அடங்கிய உரம் மண் கலவை கொஞ்சம் தளர்வான மண் கலவையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மண் கலவை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுக்க கொடுத்தாலே கொடுக்கக்கூடிய மண் கலவை தாங்க. நம்ம வந்து எகெயின் எகெயின் அதுக்கு நம்ம திரும்பவும் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கிழங்குகள் அதே எடுத்துகிட்டு நல்ல தரமான அறுவடையை நமக்கு தரும். ஸோ நம்ம வந்து இப்போ நடவு பண்ணுறதுக்காக அதோடைய கன்றுகள் தான் எடுத்திருக்கோம். அந்த கிழங்குகள் நம்ம எடுத்துகிட்டு அந்த க கிழங்குகள் இருந்த கன்றுகள் தான் எடுத்திருக்கோம். ஸோ எல்லா கன்றுகளுமே முளை விட்டு இருக்குதுங்க. சின்ன சின்ன முளைகள் விட்டுருக்கு. அதனால் நம்ம இந்த கன்றுகளை எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ அதோட இலைகளை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ வந்து க்ரோ பேக்கில் ஒரு அடி இல்லைன்னா ரெண்டு அடி ஆழத்துக்கு இந்த கன்றுகளை நம்ம நடவு பண்ண போகிறோம். ஒரு க்ரோ பேக்லேயே நீங்கள் குறைந்தது ஒரு ரெண்டு மூன்று கன்றுகள் வரைக்கும் நீங்கள் நடவு பண்ணிக்கலாம். இப்போ மண் கலவை எந்த அளவுக்கு கரிம உரங்கள் நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிழங்குகளும் நல்லா வந்து தரமான கிழங்குகளாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு போர்ஷன் கால் பகுதி மண் தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பிளான்ட்ஸு கொஞ்சம் இலைகள் விட்டு கொஞ்சம் வந்து கொஞ்சம் இலைகள் முளைத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டெப் கூட மண் கலவை போட்டு விடுவோம். இப்போ வந்து ரெண்டு வாட்டி நம்ம வந்து ஒரு ஆஃப் தான் நம்ம க்ரோ பேக்கில் மண் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து இலை க இலைகள் தான் கொடுக்க போகிறோம். நம்ம கார்டனில் கிடைக்கக்கூடிய காய்ந்த இலைகளை தான் நம்ம வந்து மேலே போட்டு விடுவோம். ஸோ அதே அதை எடுத்துட்டு அந்த இலைகளை மக்கி அதுக்கு உரமாகி அந்த அதே அந்த ஃபெர்டிலைசரே நமக்கு போதும் இந்த இந்த கிழங்குகளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுவே போதும். நம்ம வேறு வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லா கன்றுகளுமே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய க்ரோ பேக்கில் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது வந்து ஒரு பிளேஸில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வந்து வெளிச்சம் வரக்கூடிய பிளேஸில் வச்சுக்கோங்க. ரொம்ப சூரிய ஒளி வேணும் அப்படிங்கிறதில்ல, சூரிய ஒளி வேணும், கொஞ்சம் மீடியம் ஒரு லைட் உங்களுக்கு கிடைச்சாலே இந்த பிளான்ட்ஸ் வந்து இந்த கிழங்குகள் வந்து வளரும். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ எல்லா பிளான்ட்ஸ் எல்லா கன்றுகளுமே நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு மேலே கொஞ்சம் அந்த இலைகளை வந்து கட் பண்ணி கொஞ்சம் தணல் அந்த வேர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வெயில்கள் தாக்கத்தில் இருந்து அதை வந்து சேஃபுக்காக தான் கொஞ்சம் அந்த இலைகளை கட் பண்ணி மேலே வந்து போட்டு விடுறோம். அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரியே ஈஸியாகவே வளர்த்துக்க முடியுங்க. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப கேர் எல்லாம் கொடுக்க வேண்டாம், அது பாட்டுக்கு அது வளர்ந்துரும். இதுக்கு வந்து தண்ணி வாட்டர் வந்து மழைக்காலங்கள் அதிகமாக ஸ்டே ஆகாதது மாதிரி பார்த்துக்கோங்க க்ரோ பேக்கில். ஏன்னா வந்து அந்த கிழங்குகளோட அந்த மாவு தன்மையை அதை இழந்து விட் இழந்துரும். ஸோ அதுக்காக ரொம்ப வாட்டரிங் எல்லாம் வேண்டாம், வாட்டரிங் கொடுங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ மழைக்காலங்களை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக மழை இருக்கக்கூடிய டைமிங்கில் ஸோ அந்த தண்ணி ஸ்டே ஆகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அதை பக பண்ணக்கூடிய டைமிங்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு தரமான கிழங்குகள் அறுவடை பண்ணிக்கலாம். இது குறைந்தது ஒரு பத்து மாதங்களே நம்ம அந்த கிழங்குகள் அறுவடை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த பொங்கலுக்கு வச்சோம்னா அடுத்த பொங்கலுக்கு நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஈஸியாகவே இந்த கிழங்கு வகைகள் உங்கள் கார்டனில் வளர்த்துக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.